இது பாருங்க, இருபத்தி நாலில் இப்படி நிறைய விருதுகள் எல்லாம் வாங்கி இந்த இது முழுக்க ஒட்டி வச்சிருக்கிறேன், கண்ணாடி முழுக்க ஒட்டி வச்சிருக்கிறேன். என்ன இந்த இவ்வளவெல்லாம் ஒட்டி வச்சிருக்கிறீங்க இதுக்குள்ள என்ன உங்களுக்கு வருஷம் வருஷம் எடுத்து கொண்டிருக்கிறீங்க விருதுகளை?
ஆ ஓ
எரிவார விருதுகளை எங்கே ஒட்ட போறீங்க? நிறைய புங்குடுதீவு மக்கள் வந்து வெளியிடங்களில் போய் நிறைய சாதனைகள் செய்து கொண்டு வருகிறீர்கள். என்னடா நான் நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். இந்த விருது வாங்கின ஆட்கள்ல நிறைய பேர் இருக்கிறேன். ஒவ்வொரு துறைகளில் விருது வாங்கின ஆட்கள் அவர்கள் கொஞ்சம் கர்வமாக இருப்பார்கள்.
கர்வம் தான் இப்போ இன்னும் மேலுக்கு போயிடாது.
ஓ, கர்வமாக இருப்பார்கள். அப்பாயின்மெண்ட் தர மாட்டேனேன்.
வந்த ரெண்டாயிரத்தி இருபது பிஎஃப்எம் டிவியில் வந்து எடுத்துகிட்டு போனேன்.
பிஎஃப்எம் டிவியில். ஆ, ஓகே ஓகே.
வீடியோவும் போட்டு வேணும், செய்தியிலையும் போட்டு வேணும்.
பிஸ்தாஸ் பச்சை கலரில் ஃப்ரம் வாஸ் சிவப்பு கலர்
எல்லாத்தையும் கலந்து.
கலேத். இதாவது வந்து அணிச்சல், ராஜ அணிச்சல். இந்த ராஜ அணிச்சல் எப்படி வந்ததுன்னு சார்? வணக்கம் என் பாசத்துக்குரிய என்னுடைய அன்பான இனிய உறவுகளே, எப்படி இருக்கிறீர்கள்? சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். இன்றைக்கு ஒரு காணொளி வந்து எப்படி என்று சொன்னால், நான் ஒரு பரிசில் இருந்து கிட்டத்தட்ட இருபது முப்பது கிலோமீட்டருக்கு இங்கால வந்திருக்கிறேன். ஒரு ஒரு கிராமப்புறம். என்னென்றால் எங்கண்ட தமிழர், எங்கண்ட தமிழ் மைந்தன், எங்கண்ட ஈழத்து மைந்தன் இங்கே ஒரு பெரிய சாதனையை செய்திருக்கிறார். அதாவது வந்து பாருங்கள் எப்படி என்று சொன்னால், இங்கே பாருங்கள், இது ஒரு வெதுப்பகம். இந்த வெதுப்பகத்துக்கு தான் நான் வந்திருக்கிறேன். இந்த வெதுப்பகம் வந்து சாதனைகளை அள்ளி குவிச்சு கொண்டிருக்கிற வெதுப்பகம். எப்படி என்று சொன்னால், பெரிய பெரிய விருதுகளை எல்லாம் வாங்கி குறித்து குவிச்சு கொண்டிருக்கிறது. பாருங்கள், பாருங்க, இருபத்தி நாலில் இப்படி நிறைய விருதுகள் எல்லாம் வாங்கி இந்த இது முழுக்க ஒட்டி வச்சிருக்கிறேன், கண்ணாடி முழுக்க ஒட்டி வச்சிருக்கிறேன். என்ன என்ன அடுத்து தொடர்ச்சியான விருதுகள் வரப்போகுது. பாருங்க, நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன என்ன இருக்குன்னு சொல்லி. வணக்கம்,
வணக்கம்.
நான் tamil kilavan. என்ன தெரியுமா உங்களுக்கு முந்தையே?
ஆமாம், ஓ ஓ பார்த்துருக்கேன்.
ஆ, பார்த்துருக்கிறீங்களா காணொளி? ஆ, ரொம்ப நன்றி. இந்த உங்களோட பெயர் சுகீதன் சியாமணி.
ஓ ஸ்ரீதர்.
நிறைய விருதுகளை வாங்கி குவிச்சிருக்கிறீர்கள்.
ம்.
அதாவது வந்து இங்கே பாருங்க, இந்த கண்ணாடியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு துண்டு கண்ணாடியில் அவ்வளவுக்கு இடம் இல்லாமல் விருதுகள் ஒட்டப்பட்டிருக்கு. அதாவது வந்து இருபத்தி ரெண்டாம் ஆண்டு என்ன விருது? மேயர் பான் ஓ சொக்கோலா, அதாவது வந்து பான் சாக்லேட் பானுக்கு.
இது பா பா ஷோக்குலா. ஆ ம் ம்
வந்து அடுத்தது இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல இருந்தால் உங்களுக்கு விருதா?
ஆ இருபத்தி ரெண்டுலேருந்து. ஆ ஆ
இருபத்தி ரெண்டாம் ஆண்டு என்ன ஒரு விருது எடுத்திருக்கிறீங்கள்?
ஆ புஷ் மாதிரி புஷ் அந்த ஆ கிறிஸ் அந்த கிறிஸ்மஸுக்கு செய்கிறது.
புஷ் என்றது. புஷ் என்றது என்ன?
புஷ்ண்டா அந்த ம மரம் மாதிரி, அந்த மரத்துக்கு அந்த மரம் ஒன்று சொல்கிறது, மரம் தாடி இது.
ஆ
அப்போ அது அதில் வந்து இருக்க அந்த அது மாதிரி கேக் செய்கிறது.
ஆ கேக்கட்டு செய்கிறதா?
கிறிஸ்மஸுக்கு செய்கிறது, நீட்டாக நீட்டாக செய்கிறது.
ஓகே. இருபத்தி ரெண்டில் என்ன ஒரு விருது எடுத்திருக்கிறீங்கள்?
வாசம்.
குரோய்சம், குருவாசம்.
ஆ ஓ
குருவாசம்னு சொல்கிறது நீங்கள் தமிழில் இப்படியும் அர்த்தப்படுத்தி கொள்ளலாம், வளர்பிறை.
வளர்ப்ப.
வளர்பிறை தானே என்ன?
ஆ
இது எங்கேருந்து வந்தேன்னு தெரியுமோ?
அது பிரான்ஸ் இல்லை, துருக்கி என்ன துருக்கி துருக்கி என்ன துருக்கி.
துனிஷியாவோ துருக்கி. ஆ துருக்கியில இருந்து தான் வந்தது.
ஆ
அதாவது வந்து இது அந்த அந்த பிறைய
ஆ
இது பண்ணுறதுக்காக வேண்டி தான் அந்த இதை செய்திருக்கிறேன்னு நினைக்கிறேன். என்ன பிறைன்றது அவர்களுடைய அடையாளமாக இருந்தது, இருக்குது, இதுன்றதுக்காக வேண்டி.
இருக்கலாம். நான் இப்போ பார்க்க இஷ்டம் இஷ்டம் பார்க்கல. ம்
அப்போ இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அதுக்குரிய விருதையும் பெற்றிருக்கிறீர்கள். அது வந்து முதலாவது இடம் என்ன?
முதலாவது
ஓகே ஓகே ஓகே. இப்போ வந்து இருபத்தி ரெண்டில் என்ன ஒன்று புஷ் அதானே சொன்னது இப்போ என்ன?
புஷ்
மற்றது பிரியோஷ் இருபத்தி மூன்றில்.
இருபத்தி மூணு
பிரியோஷ்ன்றதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். பிரியோஷ்ன்றா என்னது?
புஷ்ண்டா வந்து முட்டை முட்டையும் பட்டர் மா தண்ணி விடுற இல்லை, தண்ணி விடா செய்கிறோம்.
ஆ ஆ அது என்ன பான் வகையா அல்லது அல்ல கேக்கா?
அது ஒரு இப்போ பான் வகைக்கு அடங்கும், கேக்கு அடங்கும், பான் வகைக்கான்.
பான் வகை என்ன?
தண்ணி இல்லை, முட்டையும் பட்டரும்.
முட்டையும் பட்டருமா?
ஓ ஓ
ஓகே. அப்போ இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலில் உங்களுக்கு துருவாசியம் ப்ரீ கொங்கூர் தி மேயர் குருவாசம், அதுலேயும் அந்த அந்த குரோய்சாங்கில் இருபத்தி நாலாவது ஆண்டுலேயும் கிடச்சிருக்கு என்ன?
ஓ மூன்றாம் இடம். ஓ
அப்போ இருபத்தஞ்சு இங்கே இருக்கே, இருபத்தஞ்சில் என்ன ஒன்று போட்டிருக்கிறீர்கள்?
இருபத்தஞ்சு.
அதாவது வந்து ரெண்டாவது இடம் சிறந்த கெலத்துக்கு இருபத்தஞ்சாம் ஆண்டில் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
ஓ இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு.
நான் ஒரு ஒரு விஷயம் கேட்குறேன், கேட்குறேன்னு குறையா விளங்கி கொள்ளப்படாது. ஆ ஆ இந்த இவ்வளவெல்லாம் ஒட்டி வச்சிருக்கிறீங்கள், இதுக்குள்ள என்ன உங்களுக்கு வருஷம் வருஷம் எடுத்து கொண்டிருக்கிறீங்க விருதுகளை?
ஆ ஓ
எரிவார விருதுகளை எங்கே ஒட்ட போறீங்க?
ஆ இதில் வந்து சொல்லுங்க என்ன இது, ஒவ்வொன்றா சொல்லுங்க இருக்கா. இதில் வந்து பிரான்ஸில்
எழுபத்தேழுக்கு சினிமாவுக்கு முதலாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு.
ஆ ஆ
இது வந்து பிரான்ஸுக்கு ரெண்டாவது பான் ஷோக்குலா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
பிரான்ஸுக்குள்ள ரெண்டாவது, பிரான்ஸுக்குள்ள பிரான்ஸ்லேயே ரெண்டாவது இடத்த எடுத்துருக்குறீங்களா என்ன?
ஆ ஆ இது வந்து நாலாவது அந்த ஒரிஜினல் போட்டியில்.
ஓகே ஓகே.
அது வந்து அப்போந்தி ரெண்டாவது வந்தவர். இது வந்து முதலாவது அந்த பிரியோஷன்றது பட்டரும் அந்த முட்டை வச்சு.
ஆ இதுவும் பிரியோஸ் தானே என்ன?
ஆ ஆ இது அப்போந்தியும் வந்து முதலாவது வந்தது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஓகே. ஆ
இது அந்த புஷ் நோயல்
ஆ இதெல்லாம் உங்களுக்கு தர்ற அந்த விருதுகளுக்கான கப்புகள் என்ன?
விருத்தத்தை கப்பு. இது அந்த பான் ஷோக்குலாவில் பிரான்ஸில் ரெண்டாவது வந்தது.
ஓகே
பிரான்ஸ் அளவில் ரெண்டாவது வந்ததுக்கு தந்தது. இது அந்த கூ பான் ஷோக்குலாவுக்கு தந்தது. இது பான் ஷோக்குலா இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு.
ஓகே. ஆ ஆ நிறைய விருதுகள் எல்லாம் எடுத்துருக்குறீங்க. இதுகளெல்லாம் உண்மையான கேக்குகளா இங்கே இருக்கிறது?
ஆமாம் ஆமாம், உண்மையான கேட்குவார்.
எனக்கு பார்க்காது அது இது செய்த மாதிரி இருக்குது.
அதெல்லாம் அதெல்லாம் ஃபேமஸ். ஆமாம். ம் ம்
சூப்பராக செய்திருக்கிறீங்க. இது என்ன இந்த கேக்கில் என்னத்துக்கு நீங்கள் அநேகமாக இங்கே பர்த்டே, பிறந்த நாள் அது இதுகளுக்கெல்லாம்?
பிறந்த நாள் பிறந்த நாளுக்கு பேர்த்து பேர்த்துக்கு வாங்க
ஓகே. உங்களுக்கு தமிழாக்கள் கிளைண்ட்ஸ் ஆகிருக்குனியா?
இருக்கிற இடம். ஆனால் இந்த ஏரியாவுக்கு கணக்கு தமிழாக்கள் இல்லை.
இந்த இடத்துக்கு என்ன பெயர்?
இந்த கிளேசியன்னு சொல்வது கிளேசி
கிளேஸ் கிளேசுய். எனக்கு நல்லபடியாக ப்ரொனவுன்ஸ் பண்ண வருது இல்லை, நான் கீழே இடத்தை இடத்தின் பேரை போடுறேன். மற்றது ஆ ரைட் ரைட்.
டைன் அது
Okay okay. அப்போ நீங்கள் ஊரில் எந்த இடம்?
புங்குடி ஆ ஆமாம்.
புங்குடுதீவு. எடையப்பா, நீங்களும் புங்குடுதீவா? இல்லை, நான் இல்லை.
ம்
நிறைய புங்குடுதீவு மக்கள் வந்து வெளியிடங்களில் போய் நிறைய சாதனைகள் செய்து கொண்டு வரேன்.
ம் ம்
அந்த விதத்தில் நீங்களும் அந்த புங்குடுதீவு மண்ணுக்கு பெருமை சேர்க்கிற ஒரு ஆளாக இருக்கிறீங்களே என்ன? Okay okay. அப்போ இங்கே வந்து எவ்வளோ காலம்?
வந்து இருபது வருஷமாக.
இருபது வருஷமா.
ஆ
எவ்வளோ காலமாக இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினஞ்சு வருஷமா.
பதினஞ்சு வருஷமாக இந்த பேக்கரி தொழில், அதாவது வெது வெதுப்பக தொழில்.
ஓ தொழிலா ஓ தொழில்
வெதுப்பக தொழிலில் நீங்கள் பதினஞ்சு வருஷமாக முதலாளியாக இருக்கிறீங்களா?
நோ தொழிலா
முதலாளியாக எவ்வளோ காலமாக இருக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்து.
ஆ
ஓகே. அப்போ இப்போ அண்மை காலம்தான், கனகாலம் இல்லை.
அண்மை காலம் இல்லை.
மூன்று வருஷம் நாலு வருஷம் ஆகுது என்ன?
ஆ மூ நான் மூன்றரை வருஷம்.
நாலு வருஷத்துக்குள்ளே இவ்வளோ சாதனை. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று.
ஆ இருபத்தொன்று.
அப்போ இருபத்தி ரெண்டுலேயே நீங்கள் அடிச்சிட்டீங்க ப்ரைஸ் என்ன?
ஆமாம்.
ஆஹா, இருபத்தி ரெண்டுலேயே அடிச்சிட்டீங்க.
முதலே இது வேறு வேறு முதலாளிகளுக்கு செய்து கொடுத்தோம் முந்தி பரிசு.
ஓகே. அவைகளுக்கும் ப்ரைஸ் வாங்கி கொடுத்தீங்களா?
ஓ ரெண்டாம் இடம் பரிசு கலத்து ரெண்டாம் இடம் நம்ம வந்து.
ஆ, ரெண்டாம் இடம். Okay okay okay. உங்களை பாராட்டாக இருக்க முடியல. ஏனென்று சொன்னால் இவ்வளவு சாதனைகளை செய்த நீங்கள் சாதாரணமாக ஒரு ஆளாக இருக்கிறீங்க. அதாவது வந்து உங்களுக்கு உங்களை நான் பார்த்த அளவில், உங்களுக்கு டெலிஃபோன் அடித்த அளவில் நான் நினச்சது கொஞ்சம் அணுக பயமாக இருந்தது எனக்கு.
என்ன இருக்கு?
எப்படி அணுக பயம் என்று சொன்னால், இவர் கொஞ்சம் கொஞ்சம் லெவலாயிருப்பார். இவ்வளவு விருதுகளை வேண்டினவர், இவ்வளவு இதுகளை வேண்டினவர் கொஞ்சம் லெவலாயிருப்பார். அப்போ நான் இவரை அணுகலாம தெரியல, அப்பாயின்மெண்ட் தருவாரோ தெரியல என்று சொல்ல, நீங்கள் நல்ல வடிவாக என்னோட நான் டெலிஃபோன் எடுக்க நல்ல இனிமையாக ஆன்சர் பண்ணினீங்கள், பதில் தந்தீங்கள், நல்ல வடிவாக வரவேற்றீர்கள்.
ஓ
என்னடா நான் நிறைய பேரை பார்த்துருக்கிறேன், இந்த விருது வாங்கின ஆட்களில் நிறைய பேர் இருக்கிறேன், ஒவ்வொரு துறைகளில் விருது வாங்கின ஆட்கள், அவர்கள் கொஞ்சம் கர்வமாக இருப்பார்கள்.
ம் கர்வம் இருந்தால் அப்புறம் இன்னும் மேலுக்கு போயிடாது.
ஓ கர்வமாக இருப்பார்கள். அப்பாயின்மெண்ட் தரமாட்டினேன், அப்பாயின்மெண்ட் தரமாட்டினேன்.
ம் ம்
அப்படி தந்தால் பெரிய கஷ்டப்பட்டு தந்தால், அண்ணே ஐயா எனக்கு நாளைக்கு முடியாது, நான் பேருந்து உங்களுக்கு எடுக்கிறேன் என்று சொல்லுவேனேன். ஆனால் பேருந்து எடுக்க டெலிஃபோன் எடுக்காயினே. சரி, அப்படியான இதுகளில் தான் அந்த எனக்கு அந்த பயம் ஏற்பட்டது உங்களை.
ஆ ஆமாம் ஆமாம், அப்படிலாம் இல்லை.
ஆனால் நீங்கள் உங்களை பார்க்க இது வரைக்கும் உங்களோட பதவிக்கு பணிவு நிறைய இருக்குது. அதுதான் பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் என்று எம்ஜிஆர் படித்த பாட்டு என்ன, அந்த விஷயத்தில் நீங்கள் ஒரு முன்னோடியாக இருக்கிறீர்கள்.
வேறு
இன்னும் சாதனைகளை இமயம் தொட போகிறீங்கள் என்ன, அதுதான் என்னுடைய சந்தோஷம்.
நன்றியா, நன்றியா.
அதே நேரத்தில் உங்களை ஒவ்வொரு இதுக்கும் என்ன கூப்பிடுங்கோ, கூப்பிட்டு எனக்கும் அந்த பொருளை சாப்பிட்டு பார்க்க தான் இருக்கும்.
ஆமாய்யா, ஆமாம். ஓகே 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 மிஸ்யா.
சரி பார்ப்போம், மிச்ச அலுவலை பார்ப்போம். உங்களுக்கான கௌரவங்கள் பிரான்ஸ் அரசாங்கத்தால் எப்படி, அரசாங்கம் ஊடகங்கள் இதுகளால் எப்படி தரப்பட்டிருக்கு?
ஓட பிஎஃப்எம் வந்து வந்து வீடியோ எடுத்து கொண்டு போய் போட்டது செய்தியில். அதை விட பரிசியன் வந்த ரெண்டாயிரத்தி இருபது பிஎஃப்எம் டிவியில் வந்து எடுத்து கொண்டு போனேன், வீடியோவும் போட்டு வேணும், செய்தியிலையும் போட்டு வேணும்.
பிஎஃப்எம் டிவியில். ஆ ஓகே okay ஓகே
அதுக்கப்புறம் பரிசியன் வந்து எடுத்து கொண்டு போனோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு.
okay ஓகே
அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து பரிசியன் வந்து இப்போ வீடியோ எடுத்து போட்டோம் ஃபான்சோகுலாவுக்கு.
ஓகே.
பிறகு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முந்தின நாள் வந்துட்டு போகிறாங்க.
ஆஹா, முந்தின நாள் வந்துட்டு போயிடணும்.
பதினாறாம் தேதி வந்துட்டு போகிறேனும் இந்த கலத்து அதுக்கு வந்து முழு இஸ்துவாரம் கேட்டு எல்லாம் எழுதி கொண்டு போகிறேன்.
இந்த இங்கே இந்த க கலெத் கலெத் அதாவது வந்து கிங் கேக்குக்கு. ஓகே,
என்ன போடையில் போடுவாங்க.
என்ன வருவான் ஆ
மற்ற இந்த எழுபத்தேழு பேப்பர் மூன்று பேர்கிட்ட எடுத்து போட்டிருக்கேன்.
எடுத்து போட்டிருக்கிறேன்.
ஓ
அதாவது வந்து உங்களுக்கு தர வேண்டிய கௌரவத்தை அவர்கள் நல்ல வடிவாக தந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம்,
எங்கள் தமிழ் மக்கள்கிட்ட இருந்து எப்படியான கௌரவிப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு?
வர்த்தக சங்கம் கூப்பிட்டு கவரிச்சது. இப்போ இப்போ
வர்த்தக சங்கம் கூப்பிட்டு கௌ கௌரவிச்சது.
இது தமிழ்நாடு.
தமிழ்நாடு, தமிழ்நாடு எங்கே?
ஆமாம், நாகப்பட்டினம்.
நாகப்பட்டினமா? இங்கே ரொம்ப காலமாக இருக்கிறீங்களா?
நான் வந்து ஏழு வருஷமாக இருக்கேன்.
ஏழு வருஷமாச்சு. ஏழு வருஷமாக இதே தொழில், இந்த பேக்கரி தான். ஆஹா ஆ இதுலேயே முதல் வேலை செய்தீங்களா ஆரம்பத்தில் இருந்தே, அல்லது வேறு இடத்துல வேலை செய்து விட்டு?
வேறு இடத்த சேர்ந்துட்டு மறுபடியும் நெத்தாய் வேலைக்கு போனோம். அதுக்கு பிறகு அந்த கடையில் வந்து படித்து கொஞ்சம் கொஞ்சமாக படித்து.
ஆஹா, Okay okay. ஆ, இது படித்து வந்திருக்கிறீங்களா? நல்ல விஷயமா. Okay okay. ஆ இது என்ன பான் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா?
ஆ, பான் கொராசானுங்கிறது பான் கொராசான் கொராசான்
பான் தானே? என்னண்டு பான் க்ரோசம் க்ரோசம். ஆ ஓகே.
இது இது ஆஸ்டிங்கு.
இதெல்லாம் எடுத்துட்டீங்களா? இனி தானே வைக்க போகிறீங்க?
இது வைக்க பூவில் வைக்க போகுது.
ஆ, ஃபுட்டில் வைக்க போகிறீங்களா? இது ஆஹா
இது பெத்தித்த போத்துங்க, பான் பெத்தித்த போத்துங்க.
ஓகே.
அஞ்சு முறைகள் இருக்குது.
அஞ்சு.
அஞ்சு முறைகள் அது சாப்பிடக்கு வந்து கரைகிறது, மற்றது வந்து வடிவு வடிவு மற்றது வேக வைக்கிறது தன்மை, மற்றது அந்த மாவில் அந்த பட்டரும் இது மற்ற அது சு சுவை
ஓகே. ஆ, வேக வைக்கிற தன்மை, அந்த நேரங்கள், ஆ சுவை, அளவு.
அளவு அளவு முக்கியம்.
ஆ
அளவு வந்து முக்கியம். அளவு இதாண்டா எலிமினேட் பண்ணிடுவாங்க, அந்த நீக்கப்பட்டுருவேன்.
okay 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 okay. மற்றது அப்போ இதுக்காக வேண்டி என்ன விருது கிடைச்சது? எத்தனையாவது, எந்த இடத்துல?
சினிமாவில் ரெண்டாவது ஆ
சினிமா, அதாவது வந்து இந்த உங்களுடைய எழுபத்தேழாவது டிபார்ட்மெண்ட், அதில் உங்களுக்கு ரெண்டாவது விருது கிடைச்சது.
இதில் ரெண்டாவது ஆ ரெண்டாவது
அப்போ முதலாவது விருது எப்போ எடுக்க போகிறீங்க?
வார வருஷம் செய்யலாது. முதல் ஆண்டுனா செய்ய விட மாட்டாங்க.
ஆ அப்படியா?
அதுக்கு அடுத்த வருஷம் தான் ட்ரை பண்ணணும்.
ஆ, அடுத்த வருஷம்.
அதுக்கு அடுத்த வருஷம் தான்
ஓகே ஓகே ஓகே.
வந்து பக்கெட் ஏதாவது செய்ய போகிறோம். ஐயா ஐயாவோட பக்கெட் இந்த மூன்றாம் மாதம்.
ஆஹா.
அதுக்கு பிறகு வந்து குவாசம் பாசக்குள்ளாக இருக்குது.
ஓ,
அதோட அந்த புரியோஸ் வந்து சொல்கிறது புரியோஸ் அந்த போட்டி ஆறாம் மாதம் இருக்குது.
பிரியோஷ். ஆ, வார வருஷம்.
இந்த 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 வருஷம்
ஆ, இந்த அதான் இருபத்தஞ்சாவது ஆண்டு.
இருபத்தஞ்சு
ஓகே ஓகே. பாருங்க, ஒரு இது ஒன்று இறக்க போகணே. என்ன செய்ய போகிறீங்க? ஆ, பான் எடுக்க போகிறீங்களா?
தம்பி அங்கே ஒன்றும் இப்போ இதுக்கு வந்து இப்போ கரமல் போட வேண்டாம். இந்த கரமல் அதை சைனிங் பண்ணுறதுக்காண்டி, இது சைனிங் பண்ணுறதுக்காண்டி கரமல் இது வந்து சீனியும் தண்ணியும் போட்டு காய்ச்சி இதை வடுதட்டில் போட்டு இதை போட்டு.
ஆ, அது ஒவ்வொரு சைஸில் வருது என்ன? ஓகே. ஆஹா.
ம் ஆ பேக்கெட் பிளாங்.
இது பக்கெட் பிளாங்.
தான் அந்த இது பட்டர் வச்சு அடிக்கிறது வந்து இது.
ஆ ஆ இது இதில் என்ன?
ஆ
ஓகே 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 ஓகே. இந்த இதுக்கு தானே உங்களுக்கு இப்போ அவார்ட் கிடைச்சது, விருது கிடைச்சது.
ஆமாம். ஆ
என்ன அந்த விருதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. ஆமாம், என்னென்று?
கீழே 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 அளவு தான் எடுப்பாங்க.
ஆ, கீழ் அளவு கொஞ்சம் பெருசாக வந்துவிடுது.
ஓ, மேலே அளவு எடுக்க மாட்டாங்க. அப்போ மேலே வந்து அது தெரியாது.
அது உங்களுக்கு தெரியாத முதல்ல அந்த சைஸில் வர வேணும்னு சொல்லி?
நான் மட்டும் மேலே மட்டும்தான். மேலே முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு தாண்டக்கூடாது.
நார்மலாக எத்தனையில் வர வேணும்? முப்பத்தி ரெண்டு. ஓகே ஓகே,
அப்போ மேலே முப்பத்தி ஒன்றரை இருந்தது, கீழே வந்து முப்பத்தி மூன்று முப்பத்தி மூணு இருந்தது. அப்போ அப்போ அது கிடைச்சிருக்குமா?
அட கொஞ்சம் கூடி போச்சு. அல்லாட்டி உங்களுக்கு அதுக்கும் கிடைச்சிருக்கும் இல்லை? இது ஃப்ரான்ஸில்.
ஆ எல்லாம்
ஓகே ஓகே. பேர்?
கடை, இந்த இந்த கடை இது நாற்பது வருஷம் செய்யலாம்.
ஆ, அந்த கடையோட பேர்.
கடை இந்த பேரும்
ஆ, இது எப்படி என் உள்ளுக்கு என்ன மாதிரி இருக்கும்?
உள்ளுக்கு வந்து பொம்பாசன்னு சொல்கிறது. பொம்பாசன்னு பொம்பாஸ் ஆ ஆ பழம் இது.
ஆ, ஃப்ரம் வாஸ். ஆ, ஃப்ரம் வாஸ் பழம் கீஸ். ஆ, ரைட். இந்த இது எல்லாம் ஏன் ஒவ்வொரு கலரில் இருக்குது இந்த க்ரோஸாங்?
இது வந்து பொம்பாஸ், மற்றது பிஸ்தாஸ்
ஆ, ஃப்ரம் வாஸ். ஆ, பிஸ்தாஸ் பிஸ்தாஸ் பச்சை கலரில், ஃப்ரம் வாஸ் சிவப்பு கலரில்.
சோப்பு கலர்.
Uh, it's English.
You can Tamil பேசுவீங்களா?
Yes, yes. Uh, it's for uh, P C A, P C A tar to make this uh, only butter and uh, creme patissiere and this bunny also mix.
Aha Aha, I see. Aha, ah, I see. It's nice. Huh? Your good name, please?
But Shankar, Shankar Barua.
Your name, please? Shankar.
I am for Bangladesh and uh, Buddhism.
Are you from? Ah, from Bangladesh.
Buddhist. Uh, We.
Buddhist. Ah, I see. Ah, it's nice, huh? How long time in France?
This uh, also two years here is for uh, Boulangerie.
Two years. How do you feel this about this work?
Yeah.
How do you feel about this work, the job? It's okay? You happy?
Yes, I yes I am happy, but I I have patron very nice.
Okay.
Also love this my work.
Okay, he's very nice man, huh? Very silent and nice man.
வணக்கம்.
உங்களுக்கு என்ன பெயர்?
என் பேர் ஜெருசன்.
டெல்சன், ஜெரூசன்.
ஜெ- ஜெருசன்.
ஆ, ஜெருசன்டா என்ன அர்த்தம் பேர் தெரியாதா? ஆ, எப்படி இங்கே ரொம்ப காலமாக வேலை செய்கிறீங்களா?
இல்லை, நான் வந்து ஒரு வருஷம்.
ஆ, ஒரு வருஷமாக இங்கே வேலை செய்கிறீங்க. எப்படி பிடிச்சிருக்கா இந்த வேலை?
ஓ,
ஓகே. ஆ, ஊரில் உடம் முல்லைத்தீவு.
ஊரில் முல்லைத்தீவு.
உங்களுக்கு ஏதாவது விளக்கு வழங்க?
சொந்தக்காரன்.
ஆ, இது எல்லாம் இல்லையா? ரொம்ப வேதனையாக இருக்கு. ஓகே, அவங்களுக்கு ஆ, எப்படி வந்து இல்லையா? பிரச்சனைகள் அந்த வரிகள் இருந்து கொண்டு ஆயிடுச்சு. சரி, ரொம்ப நன்றியா.
சொக்குலா போட்டாங்க.
கீழே ஒரு குண்டு மாதிரி இருந்தது, இதுக்கு மேலே என்ன ஒரு குண்டு வந்திருக்கு.
கொஞ்சம் எங்களுக்கு உங்களோட அந்த பானோ ஷொக்லா எப்படி நீங்கள் அதை செய்கிறது,
ஆ
இது அந்த நேஷில் செய்கிற இந்த பனியில் செய்கிற குண்டுகள் பிள்ளைகள் செய்து விளையாடுறது அதே மாதிரி இருக்கு.
எப்படி அந்த காம்படிஷன் உங்களுக்கு இருந்தது, அது கொஞ்சம் எங்களுக்கு அந்த எங்களை அந்த லண்டன் மக்களுக்கு அது கொஞ்சம் நாங்கள் விளப்படுத்த ட்ரை பண்ணுறோம்.
என்ன இது வந்து பீஸா பான் வடிவத்தில், நீள் வடிவத்தில் இருக்கிற பீஸா. என்ன
ஃபிகாஸ் ஃபுகாஸ்ன்னு சொல்கிறது.
சிகாசா ஃபுகாஸ்.
ஃபுகாஸ் ஃபுகாஸ்.
பேரெல்லாம் எனக்கு உச்சரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உள்ளுக்கு செய்தா பிரகா செய்கிறது அந்த பிஸ்தாஸ் எல்லாம். ஆ, okay okay okay.
வச்சு வாங்க எல்லாத்தையும் கலந்து
சாக்லேட் பானா, பான் சாக்லேட்னு சொல்கிறது ஃப்ரெஞ்சில்.
ஓ சுக்கல்
அதுக்கு மேலே முட்டை பூசுறீங்களா?
பூசினா வந்து சைனிங் பண்ணும்.
Okay okay. இப்போ முட்டை பூசுறேன்னா இந்த வெள்ளிக்கிழமை விரதக்காரர் சாப்பிடல, அது என்ன
வெள்ளிக்கிழமை விரதமாக சாப்பிடலாம்.
சாப்பிடல? அது ஆ, பூசாமலும் செய்கிறாங்களா?
பூசாமல் பூசாமல் வைக்கலாம். ஏன்னா வடிவு இருக்கா வடிவு இருக்கு வடிவு இருக்காது.
இல்லை, அது வடிவு இருக்காது. ஓகே. ஆ, பட்டர் அடித்ததுக்கான இது.
பட்டர் அடிக்கிறதெல்லாம் பட்டு பட்டா வரும்.
Okay okay, super super super. பார்த்தீங்களோ, நாங்கள் எல்லாரும் இந்த காணொளி எடுத்து முடிச்சிட்டோம். இதில் நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்து போனேன். இந்த கெலெத், இதாவது வந்து அணிச்சல், ராஜ அணிச்சல். இந்த ராஜ அணிச்சல் எப்படி வந்ததுன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு சின்ன கதையும் சொல்லி போட்டு நான் இந்த வீடியோ நிறைவு கொள்கிறேன். என்னென்னு சொன்னால், இந்த ஜீசஸ் பிறந்த குழந்தை பாலன் பிறந்த நேரத்தில் மூன்று ராஜாக்கள் மூன்று திசையில இருந்து பிள்ளை பெற்று பார்க்க வந்தவையாம். சரியோ, பிள்ளை பெற்று பார்க்க வந்த இடத்துல என்ன நடந்ததுன்னு சொன்னால், ஒரு நட்சத்திரத்தை ஃபாலோ பண்ணி போக சொல்லி இப்போ ஒரு கொன்சைல் ஒரு அட்வைஸ் ஒருத்தர் கொடுத்தவ அந்த இடத்துல இவைகள் வந்த இடத்துல இந்த குழந்தை பாலன் பிறந்த இதுக்கு அப்போ வந்த இடத்துல அவை என்னன்னு சொன்னால், அதை நினைவு கூறும் விதமாகத்தான் இந்த கிங் கேக் இன்று வரைக்கும் செய்யப்பட்டு வருது. இந்த கிங் கேக் அணிச்சல், ராஜ அணிச்சல், கெலத் அண்ட் ஃப்ரெஞ்சில் சொல்கிறது. இது உங்கள்ட இருக்கிற இடங்களில் என்ன இதுன்னு சொல்லி இது பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்ற என்ன காணொலியை பார்த்த அனைவருக்கும் எங்கள்ட நன்றிகள். வேறு என்ன, இதை இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சு கொண்டு வந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி எல்லாரும்
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சரி சரி சரி.
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன சரிதானே? நன்றி, வணக்கம்.